கத்தார்கிட்ட இஸ்ரேல் மன்னிப்பு கேட்டுருச்சு. அதுதான் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். இஸ்ரேலை பொறுத்தவரை சம்பவம் பண்ணுறது, அதுக்கு மன்னிப்பு கேட்கறது இப்படிலாம் ரொம்ப பெரிய அளவில் கிடையாது. ஆனால் இஸ்ரேல் செய்கிற சம்பவத்துக்கு அமெரிக்கா மன்னிப்பு கேட்கும். இது எப்பயுமே உண்டு. ஜோர்டான்லாம் காலில் விழுகாத குறையா முன்னொரு காலத்தில் மொசாட்டோட ஆப்ரேஷனுக்கு அமெரிக்கா மன்னிப்பு கேட்டுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால இது இயல்பான ஒரு விஷயந்தான். ஆனால் இந்த முறை கொஞ்சம் ட்ரம்ப் இல்லை, அதிபர் யார், நம்மால் இல்லை, சைக்கோத்தனம் சகுனித்தனம் அம்புட்டை ஒரு சேர காட்டியே தொலையணும்ல. இவர் என்ன பண்ணிட்டார், ஓவல் ஆஃபீஸ்லேயே பெஞ்சமின் நெத்தன்யாவை உட்கார வச்சு ஸ்கிரிப்டை கையில் கொடுத்து மன்னிப்பு கேள், இனிமேல் திருப்பி இந்த மாதிரி சம்பவத்தை பண்ண மாட்டோன்னு சேர்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்ல வச்சு ஃபுட்டேஜையும் ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இது கத்தாருக்கு மிகப்பெரிய வெற்றி தான். கத்தார் நினச்சிருக்கோம், அப்பாடி கொடுத்த காசுக்கு இன்றைக்கி தான் அந்த மனுஷன் வேலை பார்த்துருக்கான், எங்கே கொடுத்த காசு பூரா வீணாக போச்சுன்னு ஊர் உலகமே சொல்லும்போது நமக்கும் நெஞ்சில் லைட்டாக ஜர்க்கு வந்துருச்சு. இப்போ பரவாயில்ல ஓகே அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இல்லை இல்லை நம்ம பூரா ஒரு கேங் சேர்ந்தோம் பற்றியா, அதில் தான் அமெரிக்கா நடுங்கிருச்சு அப்படின்னு இன்னொரு பக்கம். இது ரெண்டுமே உண்மை தான். ஆனால் யதார்த்தமான ஒன்று உண்மைன்னு இருக்குல்ல, அதை 2 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இஸ்ரேலை பொறுத்த வரையும் அமெரிக்கா தானே ரிமோட்டு, 1000 தான் அன்னை குதி குதின்னு குதிச்சாலும் இறுதியான முடிவு அமெரிக்கா பார்த்து எடுக்கிறது தான். அமெரிக்கா மன்னிப்பு கேள், திருப்பி இந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு போ அப்படின்ட்டாங்க. ட்ரம்ப் இல்லை அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா, முன்னொரு காலத்தில் அமெரிக்க அதிபர்கள்லாம் மன்னிப்பு கேட்ட மாதிரி மன்னிப்பையும் கேட்டு இழப்பீடும் கொடுத்துருப்பார்கள். ஆனால் இங்கே ட்ரம்ப்பை பொறுத்தவரையும் ரொம்ப வித்தியாசமான ஆள் எல்லா விஷயத்துலையும். அதனால் நீயே உட்காரு, அந்த ஃபோனை போட்டு என் மடியிலே வச்சுக்கிறேன், நீ பேசு. இல்லை இல்லை நான் எங்கள் ஊருக்கு போய் பேசிடுறேனே, எங்களுக்கு அந்த ஸ்டைல் தான் ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் கிழிச்சதெல்லாம் போதும், நீ அமெரிக்காலேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு உங்கள் ஊருக்கு போ அப்படின்ட்டாராட்டுக்கு. அங்கேயே ஓவல் ஆஃபீஸ்லேயே வச்சு எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஓவல் ஆஃபீஸ் பெரும்பாலும் ரணகலத்தில் குதூகலம் மாதிரி ஆகிப்போச்சு. எப்பேற்பட்ட சம்பவத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள் அங்கேயே உட்காந்து. ட்ரம்ப்பை கேட்டால் இதுக்கு ஒரு நோபல் ப்ரைஸ் வேணும்னு ஒத்த காலில் நிற்பார். அதை எப்படி உலகம் சமாளிக்க போகுதுன்னு தெரில. சரி, கத்தார் மேலே அம்புட்டு பாசமாக கொடுத்த காசுக்கு விசுவாசமாக அமெரிக்கா நடந்துருச்சா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அந்த காசை கொடுத்தது கத்தாரை கத்தார் காப்பாற்றிக்க, நான் ஒன்றும் உனக்கு லேபர் மாதிரி வந்து வேலை செய்ய முடியாதுங்கிற எண்ண ஓட்டம் அமெரிக்காவுக்கு இருக்கும். அப்போ அதிபர் ட்ரம்ப்புக்கு மேலோங்கி நிற்கும். என்ன பிரச்சனை அப்படின்னா, கத்தாரில் இவனுங்க பில்ட் பண்ணி வச்சுருக்க அந்த பேஸும் நெட்வொர்க்கும் தான். 10,000 பேர் அங்கே உட்காந்துருக்காங்க. அதை சுற்றி இராணுவ நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க, உளவு நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. அம்புட்டு வேலையும் அங்கே உட்காந்து நோகாமல் நொங்கு திங்கிற மாதிரி ஒரு மைலேஜ் எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. அந்த லொக்கேஷனை விட்டு கொடுக்க அமெரிக்கா விரும்புமா அப்படின்னு கேட்டால் அமெரிக்கா விரும்பாது. ஒருவேளை சொதப்பிட்டாங்க அப்படின்னா மீண்டும் கத்தாருக்குள்ளே போக முடியுமா அப்படின்னு கேட்டால் கத்தாருக்குள்ளே போக முடியாது.
ஏன் அப்படின்னா கத்தாருக்கு நல்லாவே தெரியும் அமெரிக்காவோட மூஞ்சி. நம்ம எப்படி அமெரிக்காவை ஒரு தினுசா வண்டி ஓட்டி சமாளிக்கிறோமோ, கத்தார், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அதே மாதிரி அவங்களுக்கு ஏற்ற ஒரு வண்டியை ஓட்டி சமாளிச்சுக்கிட்டு இருக்கார்கள். அதனால் நினச்சேன் கவுத்தேன் அப்படிலாம் போய் புரட்சி போராட்டத்தை பண்ணி கத்தாரை வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு பிளான் இருந்தால் இப்போவே கசக்கி குப்பையில் போட்டு ட்ரம்ப்புன்ட்டு போயிடுவாங்க. இது எல்லாத்தையும் ஒரு சேர பார்த்துட்டு பேஸா இல்லை கத்தாரை சமாதானப்படுத்துகிறதா அப்படின்னு கேட்டால் பேஸ் வேணும், கத்தாரை சமாதானப்படுத்திடுவோம். அமெரிக்க வரலாற்றில் இஸ்ரேல் செஞ்ச சம்பவத்துக்கு மன்னிப்பு கேட்குறது ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனால் நான் ட்ரம்ப்பு என் ஸ்டைலில் மன்னிப்பை கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பெஞ்சமின் நெதன்யாவை உட்கார வச்சிட்டாரு. கொடுத்த காசுக்கும் அரபுலகம் கூட்டினதுக்கும் கெத்து அப்படின்னு சொல்லி வெளியில் நினச்சிக்கட்டும். உண்மையும் கூட கெத்து தான். நம்ம ஆட்கள் வந்து திட்டுவாங்க, நீ என்னைக்கு ஒத்துக்க மாட்டடா அப்படிம்பார்கள். நான் ஏன் சாமி ஒத்துக்காமல் இருக்க போகிறேன்? இவனுக்கு ஒற்றுமை பத்தலை அப்படிங்கிறதான பிரச்சனையே. இதே ஒற்றுமை ஜாஸ்தியாக இருந்தால் இந்த தாக்குதலே நடந்திருக்காது. இந்த தாக்குதல் நடக்கக்கூடியதை ஸ்மெல் பண்ணியிருந்தாலும் சரி, ஸ்மெல் பண்ணாமையும் சரி, இதே மாதிரி கூட்டங்களை இவனுங்க வருஷத்துக்கு 2 தடவை நடத்தினாலும் போதும், இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை கூடி பெரிய அளவில் நடத்தினாலும் போதும், காசாலேருந்தே இஸ்ரேல் வெளில வந்துடுவான். இவனுங்க கிட்ட டீ டிகாஷன் இல்லாதனால தானே காசால இம்புட்டு பெரிய அக்கப்போர். அதனால் அதுவும் ஒரு பெரிய அளவு இவர்களோட ஒற்றுமை. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம், இது மூணும் இந்த சைடு பார்க்கறது. ராஜதந்திர ரீதியில் இவனுங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு சைடுக்கு டைவ் அடிக்கிறாங்கிறது அமெரிக்க உளவுத்துறைக்கு பதட்டமாக போயிடுச்சு. உதாரணத்துக்கு சவுதி அரேபியா பாகிஸ்தானோட டீல் போடுது. எதுக்குடா அப்படின்னு கேட்டால் பாகிஸ்தான் வந்து கிழிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டால் அவன் கிழிக்கிறான் கிழிக்கிறான் எனக்கு தேவையில்லை, அணு ஆயுத பொட்டியை தூக்கிட்டு வந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி தனியாக ஒரு டைவ் அடிக்கிறார்கள். கத்தார் இதே போல் தனியாக ஒரு டைவ் அடிச்சிருச்சுன்னா கத்தார் கொஞ்சம் வில்லங்கமான ஆள். அவன் பொசுக்குன்னு பாகிஸ்தான் அணு ஆயுதம்னா எதுக்கு, வெட்டி வேலை. ரஷ்ய அதிபர் ரொம்ப நாளாக கத்திக்கிட்டு இருக்கார், ரஷ்ய அணு ஆயுதம் ரஷ்யாவையும் பாதுகாக்கும், ரஷ்யாவோட நட்பு நாடுகளையும் பாதுகாக்கும், நானும் ஆயில் விற்கிறேன் அவரும் ஆயில் விற்கிறாரு, எங்களுக்குள்ளே ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறோமே அப்படின்னு சொல்லி போட்டாங்கன்னா கத்தார் அப்படிப்பட்ட ஆள். அல் ஜசீரா வச்சு ஊர் பூரா ரவுண்ட் அடிக்கும் போதே தெரிய வேணாம் பார்ட்டி கொஞ்சம் வில்லங்கமான ஆளுன்னு. இதை அமெரிக்க உளவுத்துறை போட அம்புட்டு சேர்ந்து வெள்ளை மாளிகை பெஞ்சமின் நெதன்யாவை கூப்பிட்டு ஃபோன் போட்டேன், நீ பேசிடு அப்படின்ட்டாங்க. அவர் அப்படியே ஷாக் ஆகிருப்பார், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம் எல்லாத்தையும் நான் பேசிட்டேன், நீ அதை ஒத்துக்கிட்டு பேசு போ அப்படின்ட்டுருப்பார். இவரும் சாரி சொல்லிட்டாரு. இனிமேல் கத்தாரில் மொசாட்டோட ஆப்ரேஷன் நடக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து அரபுலகம் கூடிருச்சு. எங்கே போயிட்டார்கள்? ஹமாஸ்ட்ட போயிட்டார்கள். ஏழை 20 பாயிண்ட்டை நோ அப்படிலாம் சொல்லாத, அதில் முக்கியமானதை நோன்னு சொல்லிக்க, மற்றதை ஒத்துட்டு போரை நிறுத்துவோம், அதுக்கான நடவடிக்கையில் எடுங்க அப்படின்னு சொல்கிறார்கள். அந்த சைட் போர் நின்னா நல்லது தான், போரே நிறுத்திட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி வெள்ளை மாளிகை அறிவிக்குது, ட்ரம்ப் அறிவிக்கிறார்.
ஏதோ ஒன்று, இந்த பக்கம் மாட்டின பிணைய கைதிகள் வந்துட்டாரு, ஓகே தான். இங்கிட்ட இருந்து வீரர்கள் 2000 பேர், அப்பாவி மக்களும் நிறையா இருக்காங்க அதில், காசா மக்களும் அவனுங்களும் ரிலீஸ் ஆனால் ஓகே தான். ஓரளவுக்கு காசா இஸ்ரேல் யுத்தம் நின்று போச்சுன்னே சொல்லலாம், ரொம்ப தெளிவாகவே சொல்லலாம். இந்த பக்கம் அரபு உலகமும் இஸ்ரேலும் மோதிக்குமோ அப்படிங்கிற அந்த பதட்டமும் அப்படியே தணிஞ்சிருச்சு. காரணம் சாரி கேட்டார்கள். இதுக்கடுத்து திரைமறைவில் கத்தார் நஷ்ட ஈடு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த நஷ்ட ஈடுக்கு ஈடு இணையாக என்ன வேணுமோ அதை அமெரிக்கா பார்த்து செய்யும், இல்லை இஸ்ரேல் கையில் கொடுத்து செய்யும். ஏதோ ஒன்று. இப்படி ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸை யாரும் எதிர்பார்க்கல. இல்லை இல்லை நான் எதிர்பார்த்தேன் தெரியுமா அப்படின்னாலும் கீழே கமெண்ட்டில் போடுங்க. ஊர் உலகம் அம்புட்டு பேர் படித்து தெரிஞ்சுக்குவோம். அதே சமயம் நம்மளால் ஒருத்தர் கேட்டிருக்காரு, எங்கே இப்போலாம் நீ எங்கள்கிட்ட பேசுகிறதே இல்லை அப்படின்னு. முதலாளி கமெண்ட் செக்ஷனில் வச்சு விளாட்றாங்க, எதுக்குன்னு தெரில. நிறையா எரர் அடிக்குது. முதல்ல உள்ள கமெண்ட் பின்னாடி போய் உட்காந்துக்குது, பின்னாடி பழைய கமெண்ட் முன்னாடி வந்து உட்காந்துக்குது. அந்த பிரச்சனையை அவனுங்க எப்போ தீர்ப்பாங்கன்னு தெரில. தீர்த்ததுக்கப்புறம் நம்ம ரெகுலராக அதையும் சேர்த்தே பேசுவோம். அப்பப்போ ட்ரம்ப் ஆஃபீஸ் பக்கம் ஆட்களை அனுப்பாதீங்கடானா கேட்குறாங்களா? அந்த வாடை கூட என் முதலாளிக்கு பட்டுருச்சோ என்னமோ, சிஸ்டமும் எரர் அடிக்குது. பார்ப்போம் பொறுத்திருந்து.